வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். இன்று ஒரு மிக முக்கியமான மாநாட்டிலே இதய தெய்வம் புரட்சித் தலைவர் MGR அவர்கள் குறித்து பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் ஒரு அற்புதமான கருத்தை தெரிவித்தார். ஏன் தெரிவித்தார், எதற்காக தெரிவித்தார், என்ன காரணத்திற்காக தெரிவித்தார், அப்படி அந்த நிகழ்வு எங்கே நடந்தது, ஏன் நடந்தது என்பதையெல்லாம் இன்றைக்கு இந்த காணொளியில் நாம் காணலாம். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சராக 1967 பொறுப்பேற்றுக் கொண்டார். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்பதற்கு அந்த காலகட்டத்தில் புரட்சித் தலைவர் MGR அவர்கள் துப்பாக்கியால் சுடப்பட்ட அந்த போஸ்டர் தமிழ்நாடு முழுவதும் ஒட்டப்பட்டு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் வெற்றிக்கு மிகப்பெரிய பேருதவியாக அமைந்தது என்று சொன்னால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அவ்வாறு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சராக அரியணையில் வீற்றிருந்த நேரம் இரண்டாவது உலக தமிழ் மாநாடு சென்னையில் நடைபெற்றது. பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த பொழுது இருந்து அந்த நிகழ்வை மிக சீரோடும் சிறப்போடும் அந்த இரண்டாவது உலக தமிழ் மாநாடு என்கிற நிகழ்வை அற்புதமாக நடத்தினார். அந்த நிகழ்விலே, அந்த மாநாட்டிலே கலந்து கொண்ட இதய தெய்வம் புரட்சித் தலைவர் MGR அவர்கள் கவிதை குறித்து ஒரு கருத்தை தெரிவித்தார். புரட்சித் தலைவர் MGR அவர்கள் உரையாற்றுகின்ற பொழுது அழகும் உள்ளத்து உணர்ச்சியும் சேர்ந்ததுதான் கவிதை என்று புரட்சித் தலைவர் MGR அவர்கள் பேசியதும் மாநாட்டிலே வந்திருந்த அனைவரும் கைத்தட்டி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். அந்த கரவொலி அடங்குவதற்கு நீண்ட நேரம் எடுத்துக்கொண்டது. அதை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்த பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் பேச வந்தார். இரண்டாவது உலகத்தமிழ் மாநாட்டிலே பல்வேறு நிகழ்வுகள், சிறப்புகள் குறித்து பேசிவிட்டு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் புரட்சித் தலைவர் MGR அவர்கள் பேசிய அந்த கவிதை குறித்த அந்த குறிப்புக்கு சொன்னார். அருமை தம்பி புரட்சி நடிகர் MGR அவர்கள், அழகும் உள்ள உணர்வும் சேர்ந்ததுதான் கவிதை என்று கூறினார். அப்படி அவர் கூறியதும் நீங்கள் எல்லாம் கைதட்டி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினீர்கள் என்று சொன்னால், அப்படி ஏன் நீங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினீர்கள் என்று நான் ஒரு கணம் எண்ணி பார்த்தேன், சிந்தித்து பார்த்தேன். பிறகுதான் எனக்கு தெரிந்தது, தம்பி புரட்சி நடிகர் MGR அவர்கள் அவர் தன்னை பற்றியே பேசியிருக்கிறார் என்று நான் உணர்ந்தேன், உவகை அடைந்தேன்.
அழகும் உள்ளத்து உணர்வும் சேர்ந்தால்தான் கவிதை என்று சொன்னால் அது தம்பி புரட்சி நடிகர் எம்ஜிஆருக்கும் பொருந்தும் அல்லவா என்று பொருத்தமாக பேசி அண்ணா அவர்கள் பேசி முடித்ததும் கரவொலி கைத்தட்டல் அடங்குவதற்கு நீண்ட நேரம் எடுத்துக்கொண்டது என்பதை நானும் சொல்ல வேண்டுமா என்பதை உங்களோடு பகிர்ந்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்லட்டும் தமிழ்.